Mahanadi சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ காவேரி கங்காவுக்கு ஃபோன் பண்ணி, அக்கா யமுனாவை என்னால் பார்த்துக்க முடியலக்கா, என்னை மன்னிச்சிடுக்கா, யமுனா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கங்கா இருந்துட்டு, ஏய் காவேரி என்ன சொல்கிற, யமுனாவுக்கு என்னாச்சு சொல்லுடி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ காவேரி இருந்துட்டு, அக்கா யமுனா நம்மளெல்லாம் விட்டு போகிறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காக்கா, இப்போ அவ ஹாஸ்பிட்டல் தான்க்கா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி சொன்னதே கேட்டு கங்கா இருந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. இப்போ டாக்டர் இருந்துட்டு, இப்போ யமுனாவுடைய கண்டிஷன் ரொம்பவே கிரிட்டிக்கலாக இருக்குதுங்க, அவங்க உயிர் பொழைக்கிறதே கஷ்டங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி ரொம்பவே கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இப்போ காவேரி நிவின் கிட்ட போயிட்டு, அடா பாவி, என்னுடைய தங்கச்சி உயிருக்கு மட்டும் எதனா ஒன்று ஆச்சுன்னா நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன். இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, என் மேல எந்த தப்பும் கிடையாது, நான் யமுனா கிட்ட எவ்வளவோ பேசி பார்த்தேன், ஆனா அவ இது மாதிரி ஒரு முடிவு எடுப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இப்போ நிவினும் காவேரியும் பேசுனது எல்லாமே காவேரியோடைய அம்மா சாரதா கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.